ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தயிர் குழம்பு, ஈஸியான ரெசிபி. ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கடுகு, அடுத்தது வந்து கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து அடுத்தது சின்ன வெங்காயம் நல்லா மொட்டு மொட்டாக தொளிச்சு வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கலாம். நல்லா இப்போ வணக்கி விட்டுட்டு அடுத்தது வரமிளகா நாலஞ்சு கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை தழை, அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா ஓரளவுக்கு ஒரு முக்கால் பதம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். நல்லா வணக்கி விடணும், பச்சை வாசம் நல்லா போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா அந்த பச்சை வாசம் போய் நல்லா ஸ்மெல் வரும். அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது வந்து டைஜஷனுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இப்போ வந்து வணக்கி விட்டு நல்லா அந்த பச்சை வாசமெல்லாம் ஃபுல்லாக நல்லா போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வணக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து கடைசியாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டு நல்லா அதையும் கொஞ்சம் வணக்கி விடலாம். நம்ம தயிர் வந்து நல்லா கரண்டிலேயே பீட் பண்ணி வச்சுருக்கோம். கடைசியில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆட் பண்ணணும். கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே ஒட்டுக்கா நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அடுத்தது கடைசியாக கொஞ்சம் சால்ட் போட்டு நம்ம டிஷ்ஷை ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஈஸியான இந்த சிம்பிளான ரெசிபீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம SabariKirthika Universe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank.